அன்பிற்கினிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாஸ்து என்பால் அக்கறை உள்ள உங்களிடமெல்லாம் வாஸ்துவை பற்றி தெரிந்து கொண்டும் வாஸ்துவை புரிந்து கொண்டும் வாஸ்து நமக்கு நலவு பயக்கும் என்பதை ஊருக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற உங்களிடத்திலே நான் சில கருத்துக்களை சொல்வது அவசியமாகவும் தேவையாகவும் இருக்கும் என்று நம்புகிறேன். சமீபத்திலே ஒரு சர்ச்சைக்குரிய நிகழ்வு நடந்தது. ஒரு வீடு கட்டும் இடத்திலே வீட்டின் உரிமையாளருக்கும் வீட்டை கட்டித்தருகின்ற பொறியாளருக்கும் கருத்து வேறுபாடு, பெரிய மோதல் அல்ல, கருத்து சண்டை அல்ல, கருத்து வேறுபாடு வந்தது. அது சம்பந்தமாக நான் பேச வேண்டி வந்தது. நானும் அந்த இடத்திலே இருந்தேன். என்ன காரணம் என்று சொன்னீர்களானால், இந்த உரிமையாளர் அவர்கள் ஏதோ ஒரு கருத்தின் அடிப்படையிலே வீட்டு அளவுகளிலே மிகப்பெரிய மாற்றங்களை வேண்டும் என்று முழுமையாகவும் சொல்லாமல் தடுமாறிக்கொண்டு சில வித்தியாசம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது குறித்து அவரிடம் பேசிக் கொண்டிருந்த போது எட்டு அடி வருகிறதே என்ற ஒரு ஏக்கம் என்று சொன்னார். ஐயா, எட்டு அடி என்பது நியூமராலஜிக்குத்தான், எண்கணிதத்துக்கு தான். வீட்டு மனைக்கோ மற்ற பொருத்துகளுக்கோ அதுவும் தமிழ் சாஸ்திரப்படி எங்குமே இல்லை. இன்னும் கூட சொல்லுவார்கள், எட்டாவதாக பிறந்தால் கெட்டு போவா என்று சொல்வார்கள். ஆனால் எட்டாவதாக பீஷ்மர் தான் பெரிய சாணக்கியனாக வாழ்ந்தார். எட்டாவது பிறந்த கிருஷ்ணர் தான் நாட்டை இயக்கி இயக்கி வைத்த பெருமைக்குரிய பகவத்கீதையின் ஆதார புருஷனாக இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் இத்தனை இயக்கத்துக்கு காரணமான சகுனியும் கூட எட்டாவதாக பிறந்தவர் தான். அது கூட நமது காலத்துக்கு முன்காலம், நாம் கேள்விப்பட்ட காலம். ஆனால் நம்முடைய காலத்திலே பிறந்த கண்ணதாசன், எட்டாவது பிறந்த கண்ணதாசன் தான் இன்றைக்கு இன்றைக்கும் அழியாத ஏட்டளவில், எழுத்தளவில், பாட்டளவில் சொல்லி அருமையான கருத்துக்களை எல்லாம் கூறி சென்ற கண்ணதாசன் கூட எட்டாவது பிறந்தவர் தான். எனவே எட்டு என்பது எந்த வகையிலும் தவறல்ல. எனவே எட்டு ஏழு என்பது சாஸ்திரத்திலே தவறல்ல. அதையெல்லாம் தயவு செய்து இப்படியெல்லாம் ஒரு சிறு சிறு கருத்துக்களை கொண்டு வந்து சொல்லி எட்டு எட்டு நிலவு வேண்டாம், எட்டு கதவு வேண்டாம், இப்படியெல்லாம் மூன்று வேண்டாம், ஏழு வேண்டாம், ஒற்றைப்படி இதெல்லாம் தேவையற்ற கருத்துக்களை ஏராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதன் விளைவாக பொறியாளர்களை சட்ட சங்கடப்படுத்துகிறீர்கள். அவர்கள் பெருமாத்தான் செய்கிறார்கள். எனவே தயவு செய்து இதையெல்லாம் நீங்கள் பெரிதுபடுத்தாமல் பொறியாளருக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று இன்னொரு கருத்தை கூட அதே இடத்திலே பேச நேர்ந்தது. மிகப்பெரிய சர்ச்சை என்னவென்றால், ஆட்டுக்கல்லும் எம்மிக்கல்லும் எந்த பகுதியிலே வைக்க வேண்டும், அது எந்த திசை பார்த்து வைக்க வேண்டும் என்பதிலே மிக கடுமையாக விவாதம், கடுமையான எதிர்பார்ப்பு, மிக கடுமையான விரத நோன்பு போல அதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதுவல்ல உண்மை. இன்றைய தேவை கிரைண்டர் எங்கே இருக்க வேண்டும், மிக்சி எங்கே இருக்க வேண்டும், சலவை இயந்திரம் எப்படி வைக்க வேண்டும், தையல் இயந்திரம் எப்படி வைக்க வேண்டும், இதுதான் இன்றைக்கு தேவைப்படுகிறது. தேவையில்லாதவற்றை பழம்பொருள்களை பயன்படுத்துவதும் இல்லாமல் உபயோகப்படுத்துவதும் இல்லாமல் அவற்றை அவற்றுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தருவதன் காரணமாக நாம் வீண் போகிறோம் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அப்படித்தான் அரசாங்கம் கூட திட்டமிடலிலே, நகரங்களை உருவாக்குவதிலே, சைட் போடுவதிலே எல்லாம் அவர்கள் மிகுந்த கவனம் செலுத்தி எடுத்துக் கொடுத்தார்கள். போக்குவரத்துக்கு வசதியான பாதையை கொடுத்தார்கள், நீர் நீர்வளம் ஓடுவதற்கு வசதியான தன்மையை கொடுத்தார்கள். அத்தோடு இல்லாமல் எல்லா இடங்களிலும் எல்லா தெருக்களிலும் தேவைக்கு அதிகமாக காலியிடம் என சொன்னார்கள். கண்டிப்பாக அங்கே அரங்கு வேண்டும், விளையாட்டு மைதானம் வேண்டும், இப்படியெல்லாம் சொல்றார்கள். ஆனால் மிக முக்கியமான ஒன்றாக இன்றைக்கு மிக மோசமான சுமை கொடுக்கின்ற, மிகச் சிரமத்தை கொடுக்கின்ற ஒரு பொறுப்பை குப்பை பிரச்சனை. அதை அன்றைக்கு அவர்கள் திட்டமிடாமல் விட்டு விட்டார்கள். ஏனென்றால் அன்றைக்கு இத்தனை பிளாஸ்டிக் பொருட்கள் வரவில்லை, அன்றைக்கு இத்தனை ஒன் யூஸ் பொருள்கள் வரவில்லை. அதனுடைய விளைவாக அன்றையெல்லாம் எந்த கழிவும் வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது, சுலபமாக இருந்தது. இன்றைக்கு அதையெல்லாம் மிக அதிகமாகி போனதால் அதனை தீர்க்க முடியாமல் அரசாங்கம் திண்டாடுவதையும் மக்கள் சிரமப்படுவதையும் போராடுவதையும் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், வருங்காலத்தை உணராமல். ஆகவே அப் டு டேட் என்று சொல்லப்படுகின்ற இன்றைக்கு நடப்பது, இன்றைக்கு நடக்க வேண்டியது, நாளைக்கு வருவது என்பதெல்லாம் அவ்வப்போது கற்றவர்கள், அறிஞர்கள், பொறியாளர்கள் எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை நீங்கள் ஏற்று அவர்களுக்கு அனுமதி தந்தீர்களால் அவர்கள் சரியான பாதையை நம்மளுக்கு உருவாக்கி கொடுப்பார்கள். பின்னாளிலே பிரச்சனை இல்லாமல் நாம் வாழ்வதற்கு வசதியாக இருக்கும். பழைய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் பெரிதுபடுத்தார்கள். தயவு செய்து அதை ஒப்புக்க வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டாம் என்று எல்லா வீடு கட்டு வீடு கட்டுவோரையும் வீட்டில் பயன்படுத்துவோரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். எல்லோரும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.